விரல் நகம் எப்படி வளருது? பாபாஜியின் பார்வையில் பாபாஜி சொல்வார், உன் உடம்பு ஒரு கோயில். அதில் ஒவ்வொரு பாகமும் பிரபஞ்சத்தின் நியமத்துக்கு ஏற்ப வேலை செய்கிறது. நகம் வளருவதும் அதே தத்துவம். நம்ம உடம்பில் இருக்கும் பிராண சக்தி அனைத்து உறுப்புகளுக்கும் ஓடுகிறது. அந்த சக்தி ஓடும் பிரதேசங்களில் செல்கள் புதுப்படும், பழையவை விழும், புதியவை உருவாகும். இதில் நகம் மட்டும் ஒரு வித்தியாசம். நகம் என்பது எலும்பின் வெளிப்புற ஒளி. உடம்பில் எலும்பு வளரும் வேகம் உள்ளிருந்து வெளியே தெரியாது. ஆனா அந்த வளர்ச்சியின் வெளிப்புற வடிவமே நகம். பாபாஜி சொல்வார், நகம் வளர்வது பிராணன் சமநிலையா ஓடுறதை காட்டும் அடையாளம். ஆக மனம் அமைதி இருந்தால் நகம் நன்றா வளரும். கோபம், கவலை, துன்பம் அதிகமாயிருந்தால் வளர்ச்சி மெதுவாகவும், உணவு சுத்தமாக இருந்தால் நகம் ஆரோக்கியமாக இருக்கும். பிராணாயாமம் செய்தால் வளர்ச்சி நெடுந்தொடர்ந்து நடக்கும். நம்ம உடம்பு தினமும் பழைய செல்களை வெளியே தள்ளி புதியதை உருவாக்கும். அந்த இயற்கையான சுழற்சியிலேயே நகம் வளர்றது. பாபாஜி இதை ஒரு எளிய வரியில சொல்றார். உடம்பு எப்பவுமே புதிதாக பிறக்கிறது. நகம் அதுக்கு ஒரு சாட்சி. நகம் வளரும் வரை உடம்பு உயிரோட இருக்கிறது என்பதற்கான பிரபஞ்சத்தின் மிக எளிய சின்னம் அதுதான். ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நமஹா.